விட்டார்கள், இனிமேல் அது நஜீஸாகும், நீங்கள் அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சத்தம் வருது, தண்டோரா போடுற மாதிரி. ஃபஸ்தனிபுர் ரிஜிஸ் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தானி ஃபஜ்தனிபூ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். சத்தம் வந்த உடனே இந்த சின்ன பையன் இருக்காரு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவரு சொல்றாரு, கையில இருந்த ஒவ்வொரு கோலையா கீழே விழுந்துச்சு, கால்ல போட்டு மிதிச்சாங்க. நான் வித்தியாசமா பார்த்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கோலைய வாயில வச்சு முத்தம் கொடுத்துட்டு இருந்தவங்க, வாயில வச்சு குடுத்துட்டு இருந்தவங்க, குடிச்சிட்டு இருந்தவங்க, ஒரே ஒரு சத்தம் வந்த உடனே கால்ல கீழே போட்டு மிதிக்கிறாங்க. அத்தனை பேரும் கீழே போட்டு மிதித்து விட்டு மார்க்கத்திற்கு பிடிக்காத ஒரு வாசனை, மதுவின் வாசனை. நபிகள் நாயகத்திட்ட போகணும், போய் இப்ப பேசணும். பேசுகிற போது கூட இந்த வாடை அடிக்க கூடாது. அத்தரெல்லாம் வாங்கி பூசிக்கிட்டு போய் ரசூலுல்லாவை பாக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, நான் இந்த இடத்துல நிறுத்துறேன். சும்மா ஒரு கற்பனையா நாம யோசிச்சு பார்க்கலாமே. ஒருத்தர் வந்து நாம அந்த நேரத்துல இருந்திருந்தா, நம்மள மாதிரி மென்டாலிட்டியில உள்ளவங்க இருந்திருந்தா என்ன சொல்லிருப்போம்? அல்லாஹுவும் அல்லாஹுவின் தூதரும் தடை செய்து விட்டார்கள், இனிமேல் குடிக்காதீர்கள். நாம கேட்போம், நல்லா கேட்டியா? உன் காதுல நல்லா உழுந்துச்சா? நைட்ல மட்டும் வேணான்னாங்களா, பகல்லையும் வேணான்னாங்களா? போதை வர்ற அளவுக்கு குடிக்க வேணான்னாங்களா, இல்ல கொஞ்சம் குடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்களா? நீ சும்மா உளறாத, உனக்கு ஏற்கனவே காது மந்தம் எல்லாம் சொல்லி அதை ரீகன்ஃபார்ம் பண்ணாம நம்ம கேட்ட மாத்திரத்தில் எல்லா குவளையும் கீழே விழுகிறது, மக்களும் கவிழ்த்தப்படுகிறது. போகிறார்கள் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ், நாங்கள் ஒரு செய்தி கேள்விப்பட்டோம், இனிமேல் நிரந்தரமாக மது தடுக்கப்பட்டு விட்டதாமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராம் கலீலுஹு வ கதீருஹு ஹராம். அப்ப சொன்ன வார்த்தை தான் அது. எல்லா போதை பொருளும் தடுக்கப்பட்டு விட்டது, அது குறைவானாலும் கூடுதலானாலும். நல்ல வேளை ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தை சொன்னாங்க. ஏன்னா சில பேர்லாம் நான் ஒரு கிளாஸ் குடிச்சுக்கிறேன், போதையெல்லாம் வராது எனக்குமா. புதுசா உள்ள குடிகாரனுக்கு தான் ஒரு கிளாஸ்லயே போதை ஏறும். இந்த நாள்பட்ட குடிகாரன்லாம் ஆஃப் போட்டதுக்கு அப்புறமும் ஜம்முன்னு நிப்பான். சில பேர்த்துக்கு கோட்டர்லயே ஏறிடும். நம்ம கதி பாருங்க, நம்ம பேசுற மாதிரி ஆயிடுச்சு. சில பேர் வந்து கோட்ரு ஆஃப்ல எல்லாம் ஸ்ட்ராங்கா நிப்பாங்க ஆளுங்க. ஒரு ஃபுல்லு போட்டாதான் அவங்களுக்கு என்ன ஆகும், ஏறும். அதனால ஒரே வார்த்தை, குல்லு முஸ்கரின் ஹராம், எல்லா போதையும் ஹராமாகும், குறைவாக இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் ஹராமாகும். ஒரு குடும்பத்தை உருப்படாம செய்யறதுக்கு அந்த குடும்ப தலைவன் தண்ணி அடிக்கிறது மட்டும் போதும், வேற ஒண்ணு வேணாம்.
அவன் விபச்சாரம் செய்ய வேண்டாம், வட்டி வாங்க வேண்டாம், திருட வேண்டாம், ஒன்று வேண்டாம், குடிகாரனாக இருந்தால் போதும். படிப்படியாக அவன் எல்லா தவறுகளையும் செய்வதற்கு அவன் உந்தப்படுவான், ஈர்க்கப்படுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் இதை எல்லாவற்றையும் முழுமையாக தடை செய்தார்கள். அன்பிற்குரியவர்களை, நான் வருத்தத்தோடு சொல்லுகிறேன், கஞ்சா குடிக்கிற போதை தமிழ்நாட்டு மாணவர்களினுடைய தற்போதைய கணக்கெடுப்பு படி வயசு என்ன தெரியுமா? ஒரு 20 25ன்னு நினைப்பீங்க. இல்ல, சர்வே ரிப்போர்ட் 15 வயசு. 10வது படிக்கிறவன் எங்கேயோ கிடைக்கலன்னா கஷ்டம், பாடம் படிக்க மாட்டேங்கிறான், பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான். என்னன்னா அவன்